வணக்கம் நட்புக்களே. இன்னைக்கு நம்பிக்கை ஒரு நாலு வார்த்தை. நம்ம வாழ்க்கை சந்தோஷமா நிறைவா இருக்கணும்னா முதல்ல நம்ம மனசு அமைதியா இருக்கணும். மனசு அமைதியா இல்லாம அலை பாஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில எப்படி சந்தோஷம் இருக்கும்? அம்மா, ஏன் மனசு அலைப்பாயுது? ஏன் வருத்தப்படுறோம்? ஏன் பல விஷயங்களை போட்டு குழப்பிக்கிறோம்? ஏன்னா தேவையில்லாம எல்லாரோட கருத்துக்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோம். யாரோட கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற தெளிவு முதல்ல வேணும். அது இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாம எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்க மாட்டோம். மனசுல வந்து அமைதியை குறைச்சிக்க மாட்டோம். சிறந்த அமைதி வேணும்னா சில விஷயங்களை நம்ம குறைச்சிக்கிட்டாவே சரியா போயிடும். எதை குறைக்கணும் தெரியுமா? குறைவான எதிர்பார்ப்பு, அதிகமான திருப்தி. குறைவான அதிருப்தி, நிறைவான ஆரோக்கியம். குறைவான பொறாமை, நிறைவான அமைதி. இதெல்லாம் குறைச்சிக்கிட்டாவே அமைதியும் சந்தோஷமும் நமக்குள்ள வந்து கூடி வந்துடும். ஆகவே நட்புகளே, வாழ்க்கை வாழ்வதற்கே மன அமைதிக்கு ஆகச் சிறந்ததை செஞ்சு நிறைவான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி.